ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். கன்னி ராசி என்பவர்கள், பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசியில பிறந்துட்டா நிறைய கற்பனை திறன் கன்னி ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை கன்னி ராசிக்கு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் கன்னி ராசி மட்டும் கண்டிப்பாக இருக்கும். உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி கன்னி ராசிட்ட உண்டு.
அது மட்டும் இல்லாம இந்த ராசி வந்து ஆறாவது ராசினால எப்போதுமே வேலை, உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கிடுச்சு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த ராசிக்காரங்க. நிறைய கலை இசையில நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள் கன்னி ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நான் இது எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போறேன். எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான பலன் நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த மாச கிரக கோள் எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க. அப்போ உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராசியிலே கேது பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேஷ ராசியில. ஒன்பதாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு இது எல்லாமே சேர்ந்து சஞ்சாரம் செய்யுது. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து திக்பலமாகிறார், பத்தாம் பாவத்துல இருந்து பலமாகிறார் உங்க ராசியில இருந்து. அடுத்து புதன் பகவானும் வந்து இங்க பலமாகிறார். பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகமுமே பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல மிதுன ராசியில காலபுருஷனுக்கு மூணாவது ராசியில வந்து எல்லா கிரகமும் சஞ்சாரம் செய்யறாங்க. அப்ப இந்த யோகங்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப கன்னிராசிக்கு பாருங்க, எல்லா விஷயத்திலையும் பாருங்க, நிறைய விஷயத்த ஒரு நல்ல விஷயத்த பார்க்க போறாங்க கன்னிராசி என்பர்கள். எந்த ஒரு தடைகளையுமே பார்க்க மாட்டாங்க கன்னிராசி என்பர்கள். ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதி பாருங்க, இதுக்கு முன்னாடி எட்டாம் பாவத்துல இருந்தாருங்க. இதுக்கு முன்னாடி எட்டுனா என்னங்க, தடை தாமதம் தான். தடை தாமதத்தை நிறைய பேர் பார்த்தாங்க. விரைய செலவுகள், குடும்பத்துல விரைய செலவுகள் நிறைய பேர் பார்த்தாங்க. குடும்பத்துல விரைய செலவுகள், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயத்துல ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர்கள். ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாவே ஒரு குழப்பத்தை கொடுத்து வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்கோம். யாருக்கு? கன்னி ராசி என்பவர்களுக்கு. தொழில ஒரு மந்தமான தன்மைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூ, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சரியா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்துச்சு. இடத்துல, பூமியில, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல இது மாதிரி செலவு இருந்துச்சு. மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்ப கிளியர் பண்றாரு மே மாசத்துல இருந்து. ஒரு சில பேருக்கு சரியா இருக்கும். இனிமே கொஞ்சம் ஒவ்வொரு நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. குருவோட சேர்ந்து உங்களுடைய புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறார்.
அதுவே இது மிகப்பெரிய ஒரு யோகம். நல்லா பாருங்க, குருவோட சேர்ந்து புதன் சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து ஒன்பதாம் பாவத்துல இருந்து எல்லா கிரகம் இருக்குது. அதான் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இருக்காது, அது மிகப்பெரிய ஒரு பலம். ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணையுதோ அது மிகப்பெரிய பலத்தை கொடுத்துரும். அப்ப என்னை பொறுத்த இந்த ஜூன் மாசம் உங்க வாழ்க்கையில இது மறக்க முடியாத ஒரு மாசமாக கண்டிப்பா அந்த ஜூன் மாசம் இருக்கும். எது வந்தாலும் சரி, எந்த தடைகளுமே என்னை பொறுத்தவரையும் இருக்காது. ஜூன் மாசத்துல நிறைய நல்ல பலனை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது ஜூன் மாசம். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு பத்தாம் பாதத்துல இருக்க நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா கண்டிப்பா இனிமே ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு புதன் பகவான் தான் வருவார். அங்கே யார் திக்பலமாகிறது? சூரியன் போய் திக்பலமாகிறார். சூரிய பகவான் திக்பலமாகிறார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இப்ப உங்களுக்கு இருக்கு கன்னிராசி. ஏன்னா அவர் மிருகசீரிடம் திருவாதிரை நட்சத்திரம் போவார். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அப்ப தொழில்ல நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்குது. உத்தியோகஸ்தானம், நான் வேலை உத்தியோகம் தேடிட்டு இருக்கேன், உத்தியோகம் கிடைக்கல, எல்லாமே தடைப்பட்டு இருக்குன்னா இனிமே தடைப்படாத உத்தியோகஸ்தானத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. ஏன் உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்குன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டை எப்படி பாருங்க, உங்க இப்ப போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு வெளிநாட்டுல உள்ளதும் சரி வெளியூரும் சரி ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வருது. அப்ப உத்தியோகத்துல கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது, இனிமே இருக்கும் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தடைகள் எல்லாமே நீங்க பாத்தீங்க. இனிமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா குறையுது. அப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன் இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கறேன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு பாத்துக்கோங்க. அப்ப தொழிலு வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பாக்குறாங்க. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு அமைப்பை உண்டு கன்னிராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கன்னிராசியை பொறுத்தவரையும் பாருங்க, திருமண பேச்சுல நிறைய பேருக்கு தடை வந்துச்சு தெரியுமா? நிறைய பேர் பிரச்சனை திருமணத்துல, நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் போய் நிறைய பேர் பிரிஞ்சவங்க பல பேர் கன்னிராசிக்காரங்க. ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இல்ல கூட்டு தொழில பிரச்சனை, இல்ல கூட்டாளிகிட்ட பிரச்சனை, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, ஒரு அவச்சொல்லு, இது மாதிரி நிறைய பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னிராசிக்காரங்க தான். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷமா எடுத்து பாருங்க, இதெல்லாம் இருந்துச்சு, இனிமே இருக்காது.
ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் திருமண வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குங்க. இதாங்க என்னுடைய முதல் பலன் நான் சொல்லுவேன். ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இந்த குரு பகவான் இருக்காரு. அப்ப ஆட்சி பலமா குரு பகவான் மாறிடுவார். அப்ப உங்க மனைவியை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கணவரை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அனுகூலமா சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு காட்டுது. திருமணம் நடக்காதெல்லாம் திருமண பேச்சுக்கு முடிவாகி இப்ப திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது அமைப்பு. அப்ப திருமணம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே, நூத்துக்கு நூறு மார்க் போடலாம். கண்டிப்பா இருக்குது உங்களுக்கு. இப்ப நான் புதுசா திருமணம் பண்ண போறேன், திருமணம் வரேன்னு பாக்கணும், கண்டிப்பா பாருங்க, இனிமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமையும். தடை இல்லாம நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு வருது பாத்துக்கு. இப்ப திருமண வாழ்க்கை எப்படி கொண்டு போறாரு? சூப்பரா கொடுக்குறாரு. காதல் திருமணம் சரி நல்ல வரைக்கும் நடக்கும். நிறைய குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஒரு கரு உருவாகி கலைஞ்சிச்சு பாருங்க, நிறைய பேர் கண்டிப்பா ஒரு தாமதமாயிருக்கும். அஞ்சாம் வீடு ஆறுல இருந்தாவே கண்டிப்பா பூர்வீக சொத்துல பூர்வீக இடத்துல கலகம் இருக்கும். இல்ல குழந்தை பாக்கியத்துல குடும்பத்துல ஒரு ஒரு தடையை கொடுத்துருப்பாரு. ஏன்னா சனி பகவான் யார் ஜாதகத்துல சரியில்லாதவங்களோ அவங்களுக்குலாம் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா மா பாருங்க, ஒரு தடையை கொடுத்துருக்கும், இனிமே இருக்காது. ஏன்னா குரு தான் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா சனி பகவான் போகணும்னு நட்சத்திரமே குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு ஒரு ராசியை பாரு. அப்ப குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துல சொத்துல பிரச்சனை, இது ரெண்டுமே சரி பண்ணி கொடுக்குறாரு. காதல் திருமணம் ரெண்டுமே சக்சஸ். நான் வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா நிறைய பேர் வாங்கலாம். ஏன்னா நாலாம் வீடு யாரு? குரு தான் உங்களுக்கு. அந்த குரு பகவானின் நட்சத்திரம் பாருங்க, உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல ரோஹிணி நட்சத்திரத்துல இப்ப இறங்கிட்டார் குரு பகவான். இப்ப கார்த்திகை நட்சத்திரத்தை விட்டு தாண்டி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு போயிட்டார். அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க நீங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு கன்னிராசிக்கார பண்ணணும், ஒரு மைண்ட் செட் வந்துடும். அப்ப வீடு இடத்துக்காண்டி நீங்க எங்க போய் லோன் கட்டாலும் சரி, இல்ல கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். அப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லா யோகமும் சூப்பரா வருது பாத்துங்க கன்னி ராசிக்கு. இது எந்த ஒரு தடையுமே கொடுக்கல. இப்ப நார்மலா கொண்டு போறாரு. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி கடன் போய் கொஞ்சம் கொஞ்சம் கடன் சுமை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, அந்த கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருவீங்க இனிமே. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கொடுக்கல் வாங்கல் பிசினஸ், வட்டி தொழில், கமிஷன் பிசினஸ் எல்லாமே கன்னிராசிகள் நிறைய பேர் பண்ணுவீங்களே, அதெல்லாம் இப்போ பிக்கப் ஆகும். மெயினாக ரியல் எஸ்டேட் நிறைய பேர் நீங்க பண்ணுவீங்க. Teaching line, real estate, I T I field, இதெல்லாம் நிறைய பேர் கன்னிராசியா இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ கொடுக்குறாரு, சூப்பராக கொண்டு போறாரு. கமிஷன் ஏஜென்சி நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கள் உள்ள பிரச்சனைகள் சரியாகுது. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. அரசாங்கம் அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற வழி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஏன் நான் லாட்ரி யோகம் கிடைக்கும் காரணத்தை சொல்லிடுறேன். உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவானுடைய சாரத்துல அந்த குரு பகவான் போய் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இங்க லாட்ரி யோகத்தை உண்டு பண்றாரு. அதனாலதான் நான் லாட்ரி யோகம் இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்ப நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் இருக்குது பாத்துக்கோங்க. கன்னி ராசிக்கு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிடும். ஏன்னா இந்த சூரியன் ஒரு சில தினங்களும் திக்பலமாக போறார் கன்னி ராசிக்கு.
அதனால அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன். அரசாங்க வேலை, லாட்ரி யோகம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு கன்னிராசி. இது ரெண்டுமே பண்ணிக்கலாம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டுல போய் படிக்கிறேன் இல்லை வெளியூர்ல போய் தொழில் பண்றேன், கண்டிப்பா பண்ணலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு கன்னிராசி. உங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. அந்த திசா புத்தி கிரகம் உங்களுக்கு இப்ப நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இது பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இது ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா கன்னிராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இவங்ககிட்ட நிறைய உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வருது. வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன்னா ஒரு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற அப்ப ஏதாவது ஏதாச்சும் ஒரு பொறுப்பு உங்களை தேடி வருது. ஒரு சுபகாரியங்கள், சுப செலவு உங்களுக்கு தேடி வருது. இடத்துல, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல, பூமியில, இது எல்லா யோகமும் சூப்பரா கொடுக்குறாரு. அப்ப தடைகள் கிடையாது. இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமுமே சூப்பரா பாத்துக்கலாம். யாரு? கன்னி ராசிக்காரங்க. அது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அஸ்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அருமையான வாழ்க்கை வாழ போறீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. கலை, கற்பனை இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நல்லபடியா கொண்டு போறாரு. லாப வருமானம் நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷன் கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க தான் எல்லாமே குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து சமக்கூடிய குணம் இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை சூப்பரா இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை இறங்கினா அந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்க நட்சத்திர பாருங்க, எட்டாம் இடத்துக்கு போற நிறைய வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கொஞ்சம் ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஒரு சுப செலவு, விரைய செலவு இருக்குது. அதாவது சுப விரயமா பண்ணுங்க. மருத்துவ செலவு வந்து சுப விரய செலவா பண்ணிக்கோங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி மாதிரி மாத்துறது பண்ற எல்லாமே பண்ணிக்கலாம். போலீஸ் வேலை, மற்றபடி கட்டிடத்துறை, இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, ஒரு பயணங்கள், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ எதிர்காலத்தில் நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் பார்த்துக்கங்க. அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா, ஒரு சூப்பரான ஒரு பாதையா வருது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.